ஆகவே இந்த தீர்மானம் உயிர் ஆபத்து நிறைந்த தீர்மானம், மரணம் பக்கத்தில் இருக்கிற தீர்மானம். அந்த தீர்மானத்தை எடுத்தார். ஆண்டவர் எனக்கு நிச்சயம் உதவி செய்வார். தானியேல் மரக்கறி சாப்பிட்டார், தண்ணீர் குடித்தார். தானியேல் அங்கே பெரிய அதிகாரி நிலையிலே அவர் காணப்படுகிறார். அவர் விக்கிரகத்துக்கு படைக்கப்படாத திராட்சரசம் குடித்தார் என்றால் ஏன் அவர் முன்னர் அப்படி விக்கிரகத்துக்கு படைக்கப்படாத திராட்சரசத்தை வாங்கி குடிக்கவில்லை என்பது கேள்வி. இப்பொழுது தானியேல் ஒரு அரண்மனையிலே இருக்கிறார். அவர் பணம் படைத்தவராய் மாறிவிட்டார், செல்வாக்கு மிகுந்தவராயும் மாறிவிட்டார். இப்பொழுது தானியேலை கவனித்து பாருங்கள். அன்றைக்கு மரக்கறியும் சாப்பிட்டு தண்ணீரும் தான் குடிப்பேன் என்று சொன்னார். பருப்பு முதலானவைகளைத்தான் சாப்பிடுவேன் என்று அவர் தீர்மானம் பண்ணினார். இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், 3 வாரமா நான் என்ன செய்யவில்லை, திராட்சரசமும் குடிக்கவில்லை, இறைச்சியும் சாப்பிடவில்லை என்கிறார். அன்று மரக்கறியும் தண்ணீரும், இன்று இறைச்சியும் திராட்சரசமுமாய் அவர் மாறினார். அதற்கு அவர் நீங்கள் யோசிக்கலாம், அவர் விக்கிரகத்துக்கு படைக்காத திராட்சரசத்தை குடித்தார் என்றால் ஏன் அவர் முன்னர் அப்படி விக்கிரகத்துக்கு படைக்கப்படாத திராட்சரசம் வாங்கி குடிக்கவில்லை? விக்கிரகத்துக்கு படைக்காத மரக்கறி எப்படி வாங்கி புசித்தார்? 3 வாரமாகத்தான் திராட்சரசமும் இறைச்சியும் குடித்து புசிக்கவில்லை என்பதன் கருத்து 3 வாரங்களுக்கு முன்னர் குடித்தார் என்பதுதான் உண்மை. அப்படியானால் தானியேல் தான் பண்ணிய தீர்மானத்தை தானே உடைத்தார். இன்றும் அநேகர் கர்த்தருடன் தீர்மானம் பண்ணுவார்கள், கொஞ்ச காலம் அதை செய்வார்கள், பின்னர் அதை அப்படியே விட்டு விடுவார்கள். இப்படித்தான் தானியேலும் தன்னுடைய நாட்களிலே இப்படி மாறினார். நீங்களும் இப்படி மாறக்கூடாதென்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் தேவனோடு தீர்மானம் பண்ணுகிறோம். அந்நாட்களிலே தானியேல் 16 வயதிலே இந்த தீர்மானத்தை பண்ணியிருக்கலாம். ஆனால் தேவனோடு பண்ணின அந்த தீர்மானத்தை ஏன் உடைத்தார் என்பது பிரச்சனையாகிறது. அப்ப இன்றைய நாட்கள்ல நாங்க பண்ற தீர்மானங்களை சூழ்நிலைக்காய் உடைத்து விடக்கூடாது, எங்களுடைய சுய காரியங்களுக்காய் உடைத்து விடக்கூடாது. தீர்மானம் என்பது பிரச்சனை. எதை குறித்து தீர்மானம் எடுக்கிறோமோ அந்த தீர்மானத்தில் நிலைத்திருக்க வேண்டும். தானியேல் நிலைத்திருக்கவில்லை, அந்த தீர்மானத்தை உடைத்தார். அதே போல நீங்களும் அந்த தீர்மானத்தை உடைக்காதபடிக்கு நீங்கள் உங்களை காத்து கொள்ள வேண்டும்.